நமது ஞானகுரு காட்டிய அருள் வழியில் இயற்கையின் சில பேருண்மைகளை எல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால்தான் அன்றாட வாழ்க்கையிலும் சரி, ஞான பாதையிலும் சரி, நாம் தெளிவாக முன்னேற்றத்தின், அதாவது வளர்ச்சியின் பாதைக்கு நாம் கொண்டு செல்ல முடியும். ஏனென்றால் நாம் இயங்குகின்றோம், நான் தான் பேசுகின்றேன், நான் தான் பேசினேன், நான் தான் இதை செய்தேன், இந்த பேச்சு என்னுடையது என்றெல்லாம் எத்தனையோ விளக்கங்களை நாம் நான் என்ற நிலையில் வெளிப்படுத்தி காட்டலாம். ஆனால் குருநாதர் இந்த இடத்திலே மாமகரிஷி ஈஸ்வராய குருவர் எம்மை இப்படித்தான் காட்டிற்குள் அழைத்துச் சென்று, நீ பேசவில்லை, பச்சிலைதான் பேசுகின்றது என்று நீ உன் வாயால் சொல்லும் வரை உன்னை விடமாட்டேன் என்று அனுபவபூர்வமாக பெற்றதை சொல்லுகின்றார். எனவே எல்லாவற்றையும் செயற்கையாக பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தித்தான் உண்மைகளை உணரும்படி செய்கின்றார். ஆனால் நீங்கள் சமமான இடத்திலே அமர்ந்து இதை ரசித்து கேட்கின்றீர்கள். இருந்தாலும் இதை எந்த அளவிற்கு நீங்கள் குருவழி நான் பெற்ற மெய் உணர்வுகளை கூர்ந்து கவனித்து பதிவாக்குகின்றார்களோ, உங்கள் வாழ்க்கையில் முதலில் சொன்னது போன்று தெளிந்து தெரிந்து வாழ்வதற்கு இது உதவும். காட்டிற்குள் இப்படித்தான் அழைத்துச் சென்று ஒரு பச்சிலையை காட்டி, இந்த பச்சிலை பேசுமாடா என்றார் குருநாதர். அது எப்படி சாமி பேசும், பச்சிலை எப்படி பேசும் என்று நான் கேட்டேன். ஆனால் அவர் விடவில்லை, ஒவ்வொன்றாக தொட்டு தொட்டு காண்பிக்கின்றார். ஆனால் நான் மீண்டும் பச்சிலை பேசாது சாமி, பச்சிலை எப்படி சாமி பேசும் என்று கேட்கின்றேன். பச்சிலைத்தான் பேசுகிறது என்கிறார். நான் பேசாது என்கிறேன். ரெண்டு பேருக்கும் அப்பொழுது சண்டை வருகின்றது. ஆக பச்சிலை தான் பேசும் என்பதை நீ தெரிந்து கொள்ளும் வரை உன்னை விடமாட்டேன் என்றார். இப்போது நான் என்ன செய்ய முடியும்? ஒவ்வொரு பச்சிலையாக கொடுத்து என்னை அதை முகர்ந்து முகர்ந்து பார்க்கும்படி செய்தார். பல பச்சிலைகளை முகர்ந்தேன். கடைசியிலே என்ன செய்தார், எனக்கு தெரியாமலே ஒரு விஷமான செடியை கையிலே கொடுத்து அதை நுகரும்படி செய்துவிட்டார். உடனே எனக்கு மயக்கம் வருகின்றது. அம்மா அப்பா என்று நான் சொல்ல ஆரம்பிக்கின்றேன். இப்பொழுது யாரடா பேசுகிறது என்று கேட்கின்றார். என் உடலில் நோய் பேசுகிறது என்று சொன்னேன். நோய் எப்படிடா வந்தது, அதற்கு இந்த பச்சிலைதானே காரணம் என்று சொல்லுகின்றார். ஏன்னா முதல்ல சில பச்சிலைகளை நுகரும்படி செய்தார். எனக்கு உற்சாகம் வந்தது, ஜம் என்று இருந்தது. ஆனால் காட்டிற்குள் அங்கே என்ன சாப்பாடாக இருக்கின்றது? சாப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு லிட்டர் அரிசி, ஒரு டப்பா, மோரில் ஊற போட்ட கத்திரிக்காய், மோரில் ஊற போட்ட மிளகாய், உப்பு கலந்தது. இதை வைத்துத்தான் அங்கே காலம் தள்ளினோம். அடுப்பை மூட்ட வேண்டியது, பாத்திரத்தை வைக்க வேண்டியது, நீரில் அரிசியை போட்டு கஞ்சி மாதிரி காய்ச்ச வேண்டும். அதில் ஒரு துண்டோ ரெண்டு துண்டோ மிளகாயோ கத்திரிக்காயை போட்டால் அது தேவாமிர்தமாக இருக்கும். இதுதான் சாப்பாடு, இதுதான் அங்கே சாப்பாடு என்றால் பச்சிலை நுகர்ந்து பார்க்கும்படி செய்தார். ஏனென்றால் காரணமாகத்தான். அப்பொழுதுதான் உடலுக்குள் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எனக்கு தெரிய வரும் என்பதற்காக இப்படிப்பட்ட சாப்பாடை கொடுத்து பச்சிலைகளுடைய இயக்கங்களை தெரிய வைக்கின்றார். அது அவர் விஷமான செடியை கொடுத்து நுகரும்படி செய்தது. எனக்கு மயக்கம் வந்துவிட்டது. எம்மா எப்பா எம்மா எப்பா என்று கத்தத் தொடங்கிவிட்டேன். என்னடா செய்கிறது என்று கேட்டார். சாமி, இப்பொழுது எதையும் சாப்பிட முடியவில்லை, தலை வலிக்கின்றது, எப்படியோ மயக்கமாக இருக்கின்றது, என்னால் முடியவில்லை என்று சொன்னேன். இதையெல்லாம் பேசுவது யாருடா என்று கேட்டார். நான் தான் பேசுகிறேன் என்று சொன்னேன். உன்னை பேச வைப்பது எது? நீ யாருடா? நீ நுகர்ந்த பச்சிலை தானே உன்னை இப்படி பேச வைக்கின்றது என்றார். ஆக பச்சிலைகளுக்கென்று மனம் உண்டு. தன் மனத்தால் மற்றொரு செடியின் மனத்தை அருகிலே விடாது தள்ளிவிடுகின்றது. இப்பொழுது நீ அந்த நான் கொடுத்த பச்சிலை அதை நீ நுகர்ந்த பின் உன் அணுக்களில் சேருகின்றது. இத்தனை வேலையும் அது செய்கின்றது. நல்லதை வரவிடாதபடி தடுக்கின்றது. நீ எம்மா எப்பா என்று அலறுகிறாய் என்றால் அப்பொழுது எது பேசுகின்றது? உயிரணு எப்படி ஆனதோ இதை போன்று இந்த பச்சிலை அது உருவாகி குறித்த காலம் வந்து உனக்குள் இவ்வாறு செய்கின்றது. பச்சிலை தான் இப்பொழுது பேசுகிறது என்று இப்படி நேரடியாக உணர்த்தி காட்டுகின்றார். உயிர் தோன்றிய பின் வளர்ச்சியில் மனிதன் வரை வளர்ச்சி பெற்று பரிணாம வளர்ச்சியில் வந்த பின் உணர்ச்சி கொப்ப எண்ணங்களும் அதற்கு தக்க செயலும் வந்தது. நீ விஷமான செடிகளின் மனத்தை நுகர்ந்த ஐந்தாறு நாட்களுக்குள் உனக்கு இப்படி ஆகிவிட்டது. எம்மா எப்பா என்று நீ வேதனைப்படுகின்றாய். ஆனால் இதையெல்லாம் குருநாதர் எமக்கு வேதனையுடன் இன்னல்களுடன் அனுபவபூர்வமாக காட்டியது. சிரமப்பட்டு இன்னல் பட்டு வேதனைப்பட்டுத்தான் இதையெல்லாம் அறிந்து கொண்டேன். என்னால் விஷமான செடிகளின் அந்த மனங்களை நுகரும்படி செய்து கைகால் குடைச்சல்களை ஏற்படுத்தி இப்படித்தான் தெரிய வைத்தார். ஒரு மாதம் ரெண்டு மாதம் இவ்வாறு சுற்றிய பின் ஒவ்வொரு குணங்களுக்கும் நீ நுகர்ந்தது என்ன செய்கின்றது, இந்த உணர்வுகள் உன் உடலில் என்ன செய்கின்றது, அணுக்களுக்குள் என்ன இயக்கங்கள் மாற்றங்கள் ஏற்படுகிறது, அதை மீண்டும் சரி செய்வது எப்படி என்றார். ஆக அதை தெரிய வைப்பதற்கு அதற்கு வேண்டி சில பச்சிலைகளை நுகரும்படி செய்கின்றார். அந்த பச்சிலைகளை நுகர்ந்த பின்பு அப்பாடா என்று சொல்கின்றேன், என் உடல் நன்றாகின்றது. உன் உடல் இப்பொழுது எவ்வாறு நன்றாக ஆனது என்று மீண்டும் அதையும் அனுபவபூர்வமாக குருநாதர் காட்டுகின்றார். நாம் எப்படி இயங்குகின்றோம், நாமா அல்லது நாம் நுகர்ந்த உணர்வுகளா அல்லது நாம் சுவாசித்த மனங்களா என்பதை இப்படி அனுபவபூர்வமாக தெரிய வைப்பதற்குத்தான் இதையெல்லாம் செய்தார்.
அது பச்சிலையினுடைய மனங்கள் தான் இயக்கமாகி எண்ணங்களாகி உணர்ச்சிகளாகி இயக்க சக்தியாக வருவது போன்றுதான் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நாம் பெரிதொரு உணர்வை அது எந்தெந்த அடிப்படைகளிலே நுகர்கின்றோமோ அவைகள்தான் நம்மை இயக்குகின்றதே தவிர நாம் இயங்கவில்லை, நாம் பேசவில்லை. நாம் பேசுகிறோம் என்று நாம் சொன்னாலும், நாம் தான் இயங்குகின்றோம் என்று சொன்னாலும், நாம் நுகர்ந்த மனங்கள், நாம் சுவாசித்த சுவாசம்தான் நம்மை பேச வைக்கின்றது, நம்மை இயக்குகின்றது, இந்த உடலையும் இயக்குகின்றது. இதையெல்லாம் அறிந்து கொண்டால் நாம் நுகர வேண்டியது எது, நாம் சுவாசிக்க வேண்டியது எது என்பதை உணர்ந்து ஞானிகள் மகரிஷிகள் வெளிப்படுத்தக்கூடிய சக்திகளையும் சப்தரிஷி மண்டலம் துருவ நட்சத்திரம் வெளிப்படுத்தும் உணர்வுகளையும் நாம் நுகர அதை நாம் சுவாசிக்க பழகி கொண்டோம் என்றால் குரு வழியில் அதை நாம் நுகர, அதை நாம் கூர்ந்து கவனித்து பதிவாக்கி சுவாசிக்க அந்த உணர்வின் இயக்கமாக நம்முடைய சொல் செயல் அமையும். அது மட்டுமல்ல, இதற்கு முன் நாம் நம்மை அறியாது சேர்த்து கொண்ட எத்தனையோ தீய வினைகளோ சாப வினைகளோ பாவ வினைகளோ பூர்வ ஜென்ம வினைகளோ இவை அனைத்து மகளும் அது குரு எவ்வாறு தீமையை உருவாக்கக்கூடிய பச்சிலைகளை நுகரும்படி செய்து அதை மாற்றி அமைக்கக்கூடிய பச்சிலைகளை நுகரும்படி செய்து உடலுக்குள் அணுக்களுடைய மாற்றங்களையும் பின் உடலை சீராக்கும் நிலைகளை அவர் செயல்படுத்தினார். இதை போன்று நாமும் இந்த வாழ்க்கையில் இதற்கு முன் சரி, இனி வரக்கூடிய நிலைகளும் இருந்தும் சரி, குரு வழியில் அருள் உணர்வுகளை, அருள் மனங்களை, மகர்ஷிகள் ஞானிகளுடைய மனங்களை சுவாசித்து நுகர்ந்து நம்மை அறியாது உடல் நோயோ மனநோயோ வேறு எதுவாக இருந்தாலும் அதை அகற்றிட முடியும், அதை மாற்றிடல் முடியும். அதை நல்லதாக கடைசியில் எப்படி குருநாதர் எனக்கு என் உடல் அவர் எந்த பச்சிலையை கொடுத்தாரோ அது நன்றாக ஆனது என்று எப்படி சொன்னாரோ இதுபோன்று அருள் வழியில் நாம் எதையுமே நன்மை செய்யக்கூடியதாக நாம் உருவாக்க முடியும். அப்படி உருவாக்க வேண்டும் என்பதற்குத்தான் அனுபவபூர்வமாக குரு பெற்றதை நமக்குள் வாக்காக கொடுத்து அருமையான வித்துகளாக பதியும்படி செய்து அதை நாம் நினைவு கொண்டால் குரு அருளையும் மாமகரிஷி ஈஸ்வராய குருவுடைய அருளையும் பெற்று இந்த வாழ்க்கையில் தெளிந்து தெரிந்து தெளிவான வாழ்க்கை வாழ இது ஏதுவாக இருக்கும். இந்த அனுபவங்கள் அது நமக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்பதற்குத்தான் எவ்வளவோ சிரமப்பட்டு இன்னல் பட்டு பெற்றதை உங்களுக்கு உங்களை கூர்ந்து கவனித்து பதிவாக்கும்படி செய்கின்றோம். இதை பதிவாக்கி நீங்கள் நினைவாக்கினாலே உங்களுக்குள் தெளிந்த நிலைகள் வரும், உடல் நலம் பெறுவீர்கள், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறுவீர்கள் என்று குரு இதில் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.